Hallelujah, praise the Lord. கர்த்தர் எங்களை அஹ், சென்னையிலேருந்து இந்த இடத்துல கொண்டு வந்து சாட்சியாக நிறுத்தின தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்கு ஃபிஃப்டீன் இயர்ஸாக குழந்தை இல்லாமல் இருந்தது. அநேக ட்ரீட்மெண்ட்கள் எடுத்து எல்லா ட்ரீட்மெண்ட்லேயும் எங்களுக்கு லாஸ்ட்டில் தோல்வி தான் மிஞ்சும். ஆஹ், எங்களு எங்களோட சரீரமாக கெட்டு போனது மாத்திரம் இல்லை, எங்களோட பணங்களும் நிறையா நாங்கள் செலவழித்தும் பிரயோஜனம் இல்லாமல் இருந்தது. லாஸ்ட் இயர் ட்ரீட்மெண்ட் போகலான்னு முடிவு பண்ணிவிட்டு ட்ரீட்மெண்ட் கர்த்தர் மேலே பாரத்தை வச்சுட்டு ட்ரீட்மெண்ட் போனோம். நாங்கள் கன்ஃபார்ம் ஆகுறதுக்கு முந்தின நாள் அது ஒரு அன்எக்ஸ்பெக்டட் சர்வீஸ் பாஸ்டோட சர்ச்லேருந்து எங்களுக்கு ப்ரீமியர் ஆச்சு. அதில் வந்த ஒவ்வொரு வார்த்தைகளும் எங்களுக்காகவே பேசப்பட்ட தீர்க்க தரிசன வார்த்தையாக இருந்தது. மனுஷனால கூடாது, தேவனால கூடும். கர்த்தர் செய்ய நினைத்தது ஒரு நாளும் தடைப்படாது. நீங்கள் குழந்தைக்காக நீங்கள் காத்து கொண்டு இருக்கிறீங்க, நீங்கள் வெட்கப்பட்டு போக மாட்டீங்க. ஒவ்வொரு வார்த்தையும் அப்படியே எங்களுக்கு இருதயத்தோடு பேசினது. அடுத்த நாள் நாங்கள் செக்கப் போகும்போது எங்களுக்கு கன்ஃபார்ம் செய்யப்பட்டு மூன்று குழ குழந்தைகள் கருத்தரிக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இந்த மூன்று குழந்தைங்களையும் நீங்கள் ப்ரொசீட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நிறையா ரிஸ்க் இருக்குது, மதருக்கும் ரிஸ்க் இருக்குது. மூன்று குழந்தைகள ஏதாவது ஒரு குழந்தைக்கு ஏதாவது ரிஸ்க் இருந்தாலும் அது ரெண்டு குழந்தைங்களையும் பாதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை ப்ரொசீட் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஆனால் நாங்கள் அதையும் நாங்கள் கர்த்தர்கிட்டே, இது கர்த்தர் கொடுத்தது, கர்த்தரே எங்களை கொண்டு வந்து சேர்ப்பாரு கரையில் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொசீட் பண்ணோம். மூன்று குழந்தைகளும் நானும் இன்னைக்கு ஜீவனோடு சுகத்தோடு அநேக கண்கள் ஆச்சரியப்படத்தக்கதாக எங்களை புறஜாதிகள் மத்தியில ஒரு மகிமையா நிறுத்தியிருக்காரு. சங்கீதம் நூத்தி இருபத்தி ஆறு எங்களுடைய வாழ்க்கையில நிறைவேறினது. புறஜாதிகள் கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று சொல்லிக் கொள்ளும்படியாக கர்த்தர் எங்களை அஹ், அநேகர் அஹ், அநேக கண்களுக்கு மத்தியில தேவனுக்கு மகிமையா நிறுத்தினாங்க. அந்த எட்டு மாதங்கள் என்னால் ரொம்ப கஷ்டத்தின் மத்தியில் நான் கரு இந்த குழந்தைகளை சுமந்தாலும் தேவன் என்னை தேர்ட்டி டூ வீக்ஸ் தாண்ட கிருபை செய்தார். குழந்தைங்க வந்து கிராம்ஸில் தான் வெயிட் இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் ஒவ்வொரு குழந்தைங்களும் இரண்டு ரெண்டு கிலோக்கள் இருந்தாங்க. சிங்கிள் சைல்டில் கூட இல்லாத ஒரு வெயிட்டை ட்ரிப்ளெட் பேபிஸ்க்கு எங்களுக்கு வெயிட் கொடுத்தாங்க ஏசப்பா. ஆஹ் எடை- இடையில மூணு ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் நான் கடந்து போக வேண்டியதாக இருந்தது. அதுலேயும் ஆண்டவரோட கரம் இருந்து எங்களுக்கு குழந்தைங்களோட லைஃப் எப்படி இருக்கும்னு தெரியாது, இதை நீங்கள் நீங்களாம் ரிஸ்க் எடுத்து வந்தீங்கன்னு சொன்னாங்க. ஆனால் யார் உங்களுக்கு வேணான்னு சொன்னாங்களோ, ரிஸ்க்குன்னு சொன்னாங்களோ, அவங்களுக்கு முன்னாடியே இந்த பிள்ளைகளை அருமையாக ஆண்டவர் கொண்டு வந்தார்.
பாஸ்டரோட ஒவ்வொரு சாங், டேவிட் சாம் பாஸ்டரோட ஒவ்வொரு சாங்கும் அதை நாங்கள் ஒரு ஜெபமாக மாற்றி ஒவ்வொரு நாளும் அந்த எட்டு மாதங்கள் அந்த ஒரு ஜெப அறிக்கையாக நான் செய்து கொண்டே இருந்தேன். இன்னைக்கு கர்த்தர் உங்கள் மத்தியில் மலடிய சந்தோஷமான பிள்ளை தாட்சியாக்கி எங்களை நிறுத்தியிருக்காரு. எங்களை போல இந்த சாட்சி அஹ், ஒரு ஊட்டியிலேருந்து வந்த கப்புள்ஸ் மூலமாக எங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தது. இந்த சாட்சியை கேட்டுக்கொண்டு இருக்கிற எங்களை மாதிரி யாராவது குழந்தை இல்லாமல் காத்து கொண்டு இருந்தீங்கன்னா இந்த சாட்சி கண்டிப்பாக உங்களுக்கு பலனுள்ளதாக இருக்கணும். எங்கள் தலையை உயர்த்தின தேவன் உங்கள் தலையும் நிச்சயமாக உயர்த்துவார், சாட்சியாக நிறுத்துவார். நம்மளை ஒரு நாள் வெட்கப்பட்டு போக விட மாட்டார்.
Amen.
Thank you pastor for this wonderful opportunity.
Amen.
Thank you so much for your prayers.
God bless you. God bless you. Amen. அப்படியே கைகளை உயர்த்தி இந்த குடும்பத்தை bless பண்ணலாமா? அப்படியே நில்லுங்க ஒரு வாசி. எல்லாரும் கைகளை உயர்த்தி இந்த மூன்று பிள்ளைகளை காத்திருக்க வைத்து கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அழகான பிள்ளைங்க. பிள்ளைங்க பேர் என்ன சிஸ்டர்? ஜோவிட்டா மிராக்லின். யாரு ஜோவிட்டா மிராக்லின்? இல்லை, ஓகே, ஜெசிகா மிராக்லின். இன்னொரு நேம் ஜோவானா மிராக்லின். எல்லாரும் கைகளை உயர்த்தி, உங்களுக்கு மிராக்லின் ஞாபகத்தில் இருக்கும். அற்புதம், அற்புதம், அற்புதம். ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்துல ஆண்டவரே, அருமையான பிள்ளைகளை நினைத்தருளி ஆசீர்வதித்த தயவுக்காக ஸ்தோத்திரம். இந்த பிள்ளைகளை உமக்கென்று வளர்க்க வேண்டிய எல்லா கிருபைகளையும் அதற்கான எல்லா அனுகூலங்களையும் கொடுத்து ஆண்டவர் இந்த பிள்ளைங்க வாழ்க்கையில காண வேண்டிய அத்தனை நன்மைகளை இந்த பெற்றோர் கண்டு மகிமைப்படுத்தி மகிழ என் ஆண்டவர் கிருபை செய்வீராக. அப்படியே கைகளை உயர்த்தி ஆண்டவரே, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஆண்டவரே, புத்திர பாக்கியத்துக்காய் காத்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காய் செபிக்கிறோம். இந்த ஆலயத்துக்குள்ள இருக்கிறாங்க, வெளியே இருக்கிறாங்க. இதே போல இது அவர்கள் வாழ்க்கையிலே நடக்க போகிற அற்புதத்துக்கான அடையாளமா இருப்பதாக, அடையாளமா இருப்பதாக. அப்படியே உம்முடைய பிள்ளைகளை கர்த்தாவே, கடந்த நாட்களிலே இந்த கொடைக்கானல்ல இருந்து வந்த ஒரு ஃபேமிலி ஆண்டவரே ரெண்டு குழந்தைகளை ஒரே பிரசவத்துல கொடுத்தீங்க. அந்த சாட்சியை கேட்டு இவங்க பலப்பட்டு இருக்கிறாங்க. இதே போல இன்னைக்கு கர்த்தாவே இந்த மூன்று குழந்தைகளை கொடுத்திருக்கிறீங்க. இந்த சாட்சியை கேட்டு ஆண்டவரே யார் யாரை நீர் பலப்படுத்தி கொண்டிருக்கிறீர் அவர்களுக்காக ஸ்தோத்திரம். அவங்க வாழ்க்கையில நீர் அப்படியே செய்ய போகிற தயவுக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. God bless you.